வணக்கம். இன்று நட்சத்திர பலன்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை. அஸ்வினி, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். இழுபறியான விவகாரம் முடிவிற்கு வரும். பரணி, வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதம், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் உயரும். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு தீபங்கள், நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் விலகும். எடுத்த வேலைகள் வெற்றியாகும். ரோஹிணி, எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடியும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள், மனதில் இருந்த குழப்பம் விலகும். உங்களுக்கு மேலானவர்களை சந்திப்பீர்கள். மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். திடீர் வேலைகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திருவாதிரை, பணியிடத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், திட்டமிட்ட வேலைகளில் குளறுபடி உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. புனர்பூசம் நான்காம் பாதம், பிறரை அனுசரித்து சென்று எதிர்பார்த்ததை அடைவீர்கள். தேவையான வருவாய் வரும். பூசம், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். ஆயில்யம், கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். மகம், நினைத்ததை சாதிக்கும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். முயற்சிகள் வெற்றியை தரும். பூரம், பகைவர்களின் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். உத்தரம் ஒன்றாம் பாதம், வியாபார முன்னேற்றம் அடையும். குடும்பத்தினருடன் கோவிலுக்கு செல்வீர்கள். உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பிள்ளைகள் நலனில் அக்கறை உண்டாகும். எடுக்கும் வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அஸ்தம், வியாபாரத்தில் இருந்த தடைகளை கண்டறிந்து அதை சரி செய்வீர்கள். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள், பணியிட பிரச்சனை தீரும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நன்மையாகும். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், நன்மையான நாள். எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் மனதில் உண்டாகும். சுவாதி, தாய் வழி உறவுகளால் வேலைகள் நடந்தேறும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், அறிமுகம் இல்லாதவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இன்று ஈடுபட வேண்டாம். சிந்தித்து செயல்படவும். விசாகம் நான்காம் பாதம், எதிர்பார்த்த தகவல்கள் வரும். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். அனுஷம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகுவார்கள். கேட்டை, அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். மூலம், மனதில் தெளிவு பிறக்கும் நாள். நேற்றைய பிரச்சனைகள் இன்று முடிவிற்கு வரும். நெருக்கடிகள் விலகும். பூராடம், வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியிடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உத்திராடம் ஒன்றாம் பாதம், வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், குழப்பமின்றி செயல்பட வேண்டிய நாள். தொழில் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். திருவோணம், மனம் குழப்பம் அதிகமாகும். புதிய வேலைகளை தவிர்ப்பது நன்மை. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள், உங்கள் எதிர்காலம் பற்றி யோசிப்பீர்கள். பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சதயம், வியாபாரம் விருத்தியாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், செலவு அதிகரித்தாலும் நடக்க வேண்டிய வேலைகள் நடந்தேறும். தொழிலில் மந்த நிலையே காணப்படும்.
பூரட்டாதி நான்காம் பாதம். எதிர்பார்த்த பணம் வரும் நாள். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். உத்திரட்டாதி. எந்த ஒன்றிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் சுமூகமான சூழல் ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். ரேவதி. எடுத்த வேலைகள் நடந்தேறும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி தரும்.